வீட்டின் அருகே உள்ள ஒயின்ஷாப் உடனடியாக அகற்ற வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் பொதுமக்கள் மற்றும் கவுன்சிலர் ஒன்றிணைந்து வந்து கோரிக்கை மனுவை கொடுத்தனர். திருவள்ளூர் மாவட்டம் ரயில் நிலையம் அருகில் உள்ள பெரியகுப்பம் பகுதியில் அமைந்துள்ள மதுபான கடையை உடனடியாக அகற்ற வேண்டும். இதனால் நாங்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளோம். குடித்துவிட்டு அரைகுறை ஆடையுடன் திரிகின்ற மக்கள் மத்தியில் நாங்கள் வசிக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் நாங்கள் மிகவும் மன உளைச்சல் அடைந்துள்ளோம். அதிகமாக மக்கள் கூடுகிற இடத்தில் இதுபோன்ற மதுபான கடைகள் இருப்பதால் எங்கள் வீடுகளில் உள்ள பிள்ளைகள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள். படிக்கக்கூடிய பிள்ளைகள் மற்றும் பொதுமக்கள், அருகில் குடியிருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் என அனைவரும் முழுவதுமாக பாதிக்கப்பட்டு வருகிறோம். இதுவரை 4க்கும் மேற்பட்ட முறையில் நாங்கள் மனுக்கள் கொடுத்து விட்டோம். இதுவரை எந்த ஒரு முடிவும் எடுக்கவில்லை. உடனடியாக மதுபான கடை அங்கிருந்து அகற்றப்பட்டு வேறு இடத்தில் வைக்க வேண்டும். அப்படி வைத்தால் நாங்கள் நிம்மதியாக வாழ முடியும். உடனடியாக மாவட்ட ஆட்சியர் இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பெரியகுப்பம் பொதுமக்கள் மற்றும் 26வது வார்டு கவுன்சிலர் ஜெயலட்சுமி ஆகியோர் ஒன்றிணைந்து வந்து கோரிக்கை மனுவை கொடுத்தனர்.
பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. வீட்டு உள்ளேயே ஆளெல்லாம் வந்துடுறாங்க. வந்துட்டு அப்படியே நிர்வாண படங்கள் நிறைய இருக்குது பாருங்கள், எல்லாத்தையும் காட்டுறோம். வீட்டு முன்னாடி குடிச்சிட்டு ஒரே அப்படியே ட்ரெஸ்ஸே இல்லாத நிர்வாணமாக நிற்கிறாங்க. எங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயும் பொம்பளை பிள்ளைங்க இருக்குது. ஒயின் ஷாப்பு, டாஸ்மாக் கடை பொதுமக்கள் வசிக்கிற இடத்துல இருந்தால் என்னென்ன பிரச்சனை வரும்ன்றது எல்லாருக்குமே தெரியும். இதை வந்து ஒரு எங்களோட மக்களோட நலன் கருதி இதை ஒரு இதுவாக எடுத்து எங்களுக்கு நல்லது பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்குன்ற மாதிரியே எங்களோட கருத்து. இது வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு இப்போவுமே எல்லாருமே ரெடியாக இருக்காங்க. அது வேண்டாம், நாங்கள் பேப்பர் ரீதியாக வந்து கலெக்டரை பார்த்து நான் மனு கொடுத்துருக்கோம். 25 வாட்டி கொடுத்துருக்கோம்.
நினைக்கிறீங்க ஒயின் ஷாப்
கடை வேறு இடத்துக்கு மாற்றி வச்சுக்கணும். ஊருக்கு ஒதுப்பதமாக வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். இது பொதுமக்கள் வசிக்கிற இடத்துல இது தேவையா அப்படின்ற மாதிரி தான் ஒரு கேள்வி. தளபதியுமே சொல்லியிருக்காரு, மக்களுக்கு இடையூறாக இருந்தால் அந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இது மக்கள் வசிக்கிற இடத்துல, பொதுமக்கள் இருக்கிற இடத்துல.